இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோமதி முத்துவேலை பார்த்தோம். எங்கள் நிலைமையை பார்த்தியா அண்ணா என்று சொல்லி அழுகிறார். அதை பார்த்த சக்திவேல் என்ன பிரச்சனை என்று சொன்னால் தானே தெரியும் என்று சொல்லிட்டு கோமதியை கையை பிடிக்கிறார். அதற்கு கோமதி எனக்கு ஒன்றுமே புரியலை, ஆனால் நாங்கள் தான் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்கிறார். பிறகு முத்துவேல் போய் வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து பேசுகிறார். அதனை தொடர்ந்து சக்திவேல் பெண்களை வீட்டில் விசாரித்தால் போதாதா, ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு வரணுமா என்று கேட்கிறார். அதுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் அவங்க மருமகள் வீட்டில் இருந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்கிறார். மேலும் வந்து இந்த கம்ப்ளைண்ட் பொய் என்று சொன்னால் அவங்க எதுக்காக பயப்படணும்னு சொல்கிறார் இன்ஸ்பெக்டர். அதனை அடுத்து முத்துவேலை இங்கிருந்து கிளம்ப சொல்லுகிறார் இன்ஸ்பெக்டர். மறுபக்கம் பாக்கியம் மயில் கிட்ட நீ பயப்படாத, விவாகரத்து நடக்காம இருக்க என்ன பண்ணணுமோ அதை நான் செய்துட்டு வந்துட்டோம்னு சொல்கிறார். நடந்த விஷயத்தை எல்லாமே வந்து கேட்ட மயில் உடனே வந்து ஷோக்காகி ஏன் இப்படியெல்லாம் செய்தீங்க என்று கேட்கிறார். மேலும் தப்பு பண்ணது நாங்கள், அப்புறம் வந்து எப்படி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறது என்று கேட்கிறார். பிறகு பாக்கியம் அவங்க வழியில போய் தான் இந்த பிரச்சனையை வந்து முடிக்கணும்னு சொல்கிறார். அதை கேட்ட வந்த மயில் நாம இப்படி வந்து பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு எல்லாம் தப்புன்னு சொல்கிறார். அதனை அடுத்து குமார் பழனி கிட்ட போய் கோமதி வீட்டை இருந்த எல்லாரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டி கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட பழனி உடனே ஸ்டேஷனுக்கு கிளம்புகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.